நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் என்னோடு கூட இடைப்பட்டிருக்கிறாரு. வருகை மிக சமீபம். நான் அந்த வருகையில் பிரவேசிக்கணும். இப்போ எல்லாத்தையும் அறிக்கை செய்து விட்டிருக்கிறேன். கர்த்தர் வரும்போது நானும் என் வீட்டாரும் இந்த வருகையில் பங்கடையணும் அப்படி ஆசைப்பட்டு தீர்மானம் பண்ணி இன்னையிலிருந்து நான் ஆயத்தப்பட போகிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே நீர் வரும் பொழுது, நீர் வரும் பொழுது அந்த இமை பொழுதை தவற விடாத கூட்டத்தில் நாங்களும் இருக்க வேண்டும். மறுரூபமாகிற கூட்டத்தில் நானும் காணப்பட வேண்டும். மத்திய ஆகாயத்தில் நானும் நுழைய வேண்டும். சிங்காசனத்திற்கு முன்பாக நானும் நிற்க வேண்டும். நான் மட்டுமல்ல ஆண்டவரே, என் குடும்பம், நீர் என்னை நம்பி கொடுத்த குடும்பம் இங்கு இருக்க வேண்டும். நோவா தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி பேழையை உண்டு பண்ணினது போல நானும் என் குடும்பமும் அங்கே வந்து நிற்க வேண்டும். ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? Thank you Jesus. ஒப்பு கொடுங்க. ரட்சிக்கப்படாத கணவன் இருந்தா ஒப்பு கொடுங்க. கர்த்தர் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவார். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஒருவேளை மனைவி ரட்சிக்கப்படாம இருந்தா ஒப்பு கொடுங்க. கர்த்தர் ரட்சிப்புக்குள்ளே நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பிள்ளைகள் ரட்சிக்கப்படாம இருந்தா ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பிள்ளைகளை ரட்சிப்புக்கு நேராக நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த ராத்திரியிலே ஒரு சொப்பனத்திலே உன் பிள்ளையை மனம் திரும்ப பண்ண கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரே ஒரு தரிசனத்திலே உன் கணவரை மனம் திரும்ப பண்ண கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் நினைச்சார்னா ஒரு நாள் ராத்திரியில நேபுகாத் நேச்சாரை கலங்க பண்ணுவார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. முழு குடும்பம் ரட்சிப்புக்குள்ள வர வேண்டும். காலம் சமீபமாயிற்று. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க பாப்போம். கரங்களை உயர்த்தி, சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை இந்த இடம் முழுவதும் மூடிக்கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீர் வரும் பொழுது எங்கள் சபை குடும்பம் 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 குடும்பமாக மொத்த பேரும் அத்தனை பேரும் ஆண்டவரே மறுரூபமாகி உம்முடைய வருகையிலே பிரவேசிக்க கர்த்தர் கிருபை தருவீராக. நீர் மேகங்களுடனே வரும் பொழுது நாங்களும் மேகத்தை கடந்து ஆண்டவரே உம்மை சந்திக்கிற கூட்டத்திலே ஒரே நேரத்திலே பரலோகத்துக்குள்ளே நுழைய கர்த்தர் கிருபை தருவீராக. எங்களை தடுக்க நினைக்கிற எல்லா காரியங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். கர்த்தருடைய மகிமை ஒவ்வொருத்தரையும் மூடட்டும். அவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகட்டும். எங்கள் சபையிலே கைவிடப்பட்ட கூட்டம் ஒன்று இல்லாதபடி அத்தனை பேரும் எடுத்துக்கொள்ளப்படுகிற கூட்டத்தில் காணப்பட கர்த்தர் கிருபை தருவீராக. ஒப்பு கொடுப்போம். தேவ சமூகத்தில் கர்த்தருடைய மகிமை மூடட்டும். என்னென்ன பாவங்கள் பலவீனங்கள் இருக்கிறதோ ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். மனுஷகுமாரன் விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். விடுதலையின் ஆவியானவர் விடுதலையாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். Thank you Jesus. நன்றி ஆவியானவரே. கிருபையுள்ள கரத்தில் தாழ்த்திருக்கிறோம். ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும், மகிமை மூடிக்கொள்ளட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.